ஒரு பிரம்மாண்டமான ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. என்ன வந்து நல்ல சீப்பான விலையொன்றுக்குள்ளே நிற்கிது. நல்ல சிலாப்பி கொஞ்சம் வேண்டி நான் களைச்சி போனேன். களைச்ச போமிட்டும் கைக்கு வந்துட்டுது. பார்ப்போம். இருநூறு தென்னம்பிள்ளை இருக்கா. நான் இப்போ அந்த அண்ணாவோட காய்ச்சினா இருநூறு தென்னம்பிள்ளை இருக்கு. வணக்கம் ராவுலே, நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வள்ளிவனம் முதலாம் ஒழுங்கேன்னு சொல்கிறது. வள்ளிவனத்தில் ஒரு ஒரு அழகான ஒரு பிரம்மாண்டமான ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. என்னைய வந்து ஒரு அண்ணா வந்து ஃபோன் பண்ணி கேட்டதால் ஒரு ஒரு ஃபார்ம் ஒன்று செய்திருக்கணும். அது வந்து இப்போ வந்து அவரால் செய்ய இல்லாதான் கொஞ்சம் இயலாதன்றபடியாக அவர் வந்து ஒரு வாகனம் எடுத்துட்டார். அப்போ தாம் வந்து இந்த காணியை கொடுக்கணும் தம்பி என்றாப்பில் என்ன கூப்பிட்டார், வந்திருக்கிறேன். வாங்க காணியில் இருக்கிற முழு இதையும் காட்டுறேன். மற்றது வந்து டவுன் ரோட்டு மெயின் ரோட்டில் இருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே காணி இருக்குது. நல்ல விலையோண்டு சொல்லியிருக்கிறார். விலையண்டா செம லாபத்தோட அந்த காணி உங்களுக்கு கிடைக்க போகுது. வாங்க வீடியோவை தட்டாம பாருங்க. இந்த இந்த காணியும் இருக்கா நாங்கள் விற்று தாரேன்னு சொல்லி ஒரு ஒரு உறுதிமொழி கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இந்த காணி இருக்கா விற்று கொடுக்குறோம். இதை பாருங்க, இப்படி இப்படி வந்து இது கட்டப்பட்டிருக்குது. முன்பக்கம் வந்து இப்படி இந்த இந்த இதில் கட்டப்பட்டிருக்கு. ஒரு மரம், மரத்தால் செய்யப்பட்ட கேட் ஒன்று போட்டிருக்கிறார். மரத்தால் செய்த செய் செய்த மாதிரியே உங்களுக்கு தெரியும். இந்த கேட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமரா பூட்டி இருக்குது. ஆனால் அந்த கேமரா இருக்கா காட்டுன்னு, கேமரா பூட்டி இருக்குது. மற்ற வந்து மெயின் கரண்ட் இருக்குது. இது இந்த அமைப்பில் தான் இந்த இது இருக்குது. மேலுக்கெல்லாம் வந்து இந்த காணி எடுக்கிறார்கள் வந்து மேலே ஒரு ஃப்ளாட் பண்ணி விட்டால் கூட நல்ல ஒரு அம்சமாக இருக்கும். வாங்கோ வீடியோ தட்டாம பாருங்க. வாங்கோ வீடியோக்குள்ள என்ன பாருங்க உறவுகளே. எப்படின்னு சொன்னால் இதுலேயே நின்று பாருங்க, இதுலேயே நின்று பாருங்க. ஃபுல்லாக தென்னம்பிள்ளை வச்சிருக்கிறார். ஃபுல் கரண்ட் இருக்குது. அதில் ஒரு மொட்டை மாடி மாதிரி ஒரு வீடு ஒன்றும் இருக்குது. அடே அங்கே பார்த்தி அங்கால வந்து பெரிய சோலார் அடிக்கிறாங்களே என்ன, அதுக்கு கூட இது பயன்படும் என்ன.
ஓ, அப்படி சரி.
ஓகே ஓகே ஓகே, வாங்க அப்படியே வாங்க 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 போய் கொண்டு இருக்கிறேன். சகல சகல இதுகளும் காட்டலாமே. இன்னொரு இது இருக்கா வடிவா நீங்கள் ஒரு காணி ஒரு அடுத்து கொண்டு வாங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் அடிச்சு பாலம் அடிச்சு விட்டுருக்கிறார் பாதைக்கு. இதுவும் அப்படியே ரெண்டு கரையும் அத்திவாரம் கட்டப்பட்டிருக்கு. இந்த இந்த அத்திவாரம் வந்து கட்டப்பட்டிருக்குது. அப்படியே மண் போட்டு பாதைகள் வந்து ஒரு புதைஞ்சி புதைஞ்சி போகாமல் ஒரு இதாக இருக்கும். ஆக்கள் அப்படி செய்து விட்டுருக்கணும். சரி அப்படியே வாங்க.
இது வந்து ஒரு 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 தண்ணி வசதி உள்ள இடம்தான். மழை காலங்களில் வந்து தண்ணி வசதி எந்த ஒரு குறையும் இருக்கான்னு நினைக்கிறேன். மற்றது ஒரு ஃபார்ம் ஒன்று செய்திருக்கிறார், ஃபார்ம் ஒன்று செய்திருக்கிறார் அவர். இப்போ வந்து அவரால் இயலாதாமன்றக்காண்டி தான் அந்த ஃபார்மையும் விட்டுருக்கிறாராம்னு ஒரு கருத்தை அவற்றை சொல்லியிருக்கிறார். நிறைய தென்னம்பிள்ளை வச்சிருக்கேனே.
ம்
ம் ம் பரவாயில்ல.
ஓ
இந்த காணிக்கு உங்களோட கருத்து என்ன? உங்களோட உங்களோட கருத்து என்ன இதில்?
என் கருத்து என்ன சொல்கிறது, நல்லா கிடக்கு.
நல்லா இருக்கு என்ன? காசு இருந்தால் நானே வேண்டி விட்டுருவேன் போலக்கம்மா. இது வேறு தென்னம்பிள்ளையார்
அங்கால ஃபுல்லாக சோலர்.
சோலர் சோலர் இது வந்து இங்கே இது வந்து நான் கிட்ட காட்டுறேன், அதற்கு திருப்பி நாங்கள் சுற்றி வந்து காட்டுவோம். இது வந்து மெயின் ரோட்டில் இருந்து மெயின் ரோட்டில் இருந்து ரெண்டாவது காணியாக இருக்குது. வள்ளிபுனம் முதலாம் ஒழுங்க மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது காணியாக இருக்குது. என்ன இங்கே தென்னம்பிள்ளைய காட்டு.
ம்
இங்கே தென்னம்பிள்ளை வந்து சட்டப்படி வருது, குருத்தெல்லாம் வச்சு தண்ணி தண்ணி இறைப்பு தண்ணிகள் ஒன்றும் இல்லை. இதில் வந்து இறைப்பு தண்ணின்ற ஒன்றும் இல்லை. ஆனால் ஆள் வந்து பைப் லைன் எல்லாம் கீழால் செய்திருக்கிறார், டேங்க் எல்லாம் உயர்த்தி இருக்கிறார். வாங்க அப்படியே காட்டுறேண்ணே. இங்கே ஆள் வந்து பராமரித்து கொண்டு தான் இருக்குது. என்ன இந்த பைப் லைனுகள் எல்லாம் வந்து ஃபுல் லைன் அடிச்சிருக்குது, ஃபுல் லைன் அடிச்சிருக்கு. ஒரு அழகான வீடு ஒன்று இருக்குது, வீட்டை காட்டுவோம் முதல். வணக்கம் அண்ணா. காணிக்குள்ள நல்லா நிற்கிறீங்க போல தானே? ஓகே, நான் எல்லா விஷயத்தையும் கதைச்சி கதைச்சி காட்டி கொண்டு வர போகிறோம் பாருங்க. வா, இதை பாருங்க, ஒரு வீடு ஒன்று மரம் மரம் மேலுக்கு ஃபுல்லாக படியெல்லாம் மரத்தால் அடித்து செய்திருக்கிற ஆள். ஒரு மரம் மரத்திலாம் நாளுக்கு ஒரு இது போல இருக்க. இந்த அது வந்து ஒரு காணி, இது ரெண்டாவது காணி. நீங்கள் பார்க்கலாம் அதையும். ஓ, மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது காணி. Okay okay okay. அப்போ அவர் அந்த காணிக்கு ஒரு சொந்தக்கார ஆள் வந்திருக்கிறார், கதைப்போம் அவரோடையுமே. கிணத்த பாருங்க, கிணறெல்லாம் சட்டப்படி இருக்குது. இப்போ என்னென்னு சொன்ன உறவுகளே, இந்த இங்கே பாருங்க, இது வந்து சோலார் ஃபுல்லாக அடிச்சிருக்குது. இதுக்கு முன்னுக்கு மெயின் ரோட்டு, இதுக்கு இஞ்சால அடுத்த ரெண்டாவது காணி வந்து இந்த காணி இந்த காணி வந்து விற்பனைக்கு கேட்டிருக்கு. இன்னும் நான் வந்து அவரோட ஃபுல் ஃபுல்லாக ஒரு ஒரு கதைச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று தருவேனே. மற்றது ஆள் வந்து ஒரு இயற்கையை ரசிக்கிற ஆளாக இருக்கிறார். இங்கே பாருங்க, தென்னம்பிள்ளைக்கு என்ன வேலையெல்லாம் செய்து தென்னம்பிள்ளை தென்னம்பிள்ளைக்கு ஒரு அட்டம் இதெல்லாம் கட்டி இருக்கிறார். அந்த அண்ணா வந்து இங்கே பாருங்க என்ன செய்து வச்சுக்கிறேன்டானா ஸ்விம்மிங் புல்லும் கட்டியிருக்காள்.
ம் அவ்வளோ அவ்வளோ பூ அது வந்து பாசி பிடிக்கும்.
வள வலிக்கு போடும் என்ன புல புழக்க இப்போ புழங்கா விட்டுருக்கிறீங்களா என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏ
ம்
ஸ்விம்மிங் பூல் பிளான்லேயும் கட்டியிருக்கணும். இந்த ஸ்விம்மிங் பூல் தானே?
ஸ்விம்மிங் பூல் தான். ம் இந்த ஸ்விம்மிங் பூல் பிளான் தான், ஸ்விம்மிங் பூல் தான்.
நான் நானண்டா என்ன செய்து விட்டுருவேன் தெரியுமே, நல்ல சிலாப்பி கொஞ்சம் வேண்டி விட்டு வளர்த்து விட்டுருவேன். அப்படித்தான்.
கழுத்தளவுக்கு தண்ணி நிற்கும்.
ஓ, கழுத்தளவுக்கு தானே நிற்குமே இதுக்குள்ளையா?
ஓ
கழுத்தளவுக்கு நிற்கும், நெஞ்சளவுக்கும் குறைச்சி அடிச்சு கிடக்கு. சின்ன பிள்ளைகள் விழுந்த
ஆ ஆ ஆ ஆ சரி வாங்க, நாங்கள் அங்கால அங்கால. இது எத்தனை ஏக்கர் காணி? என்ன
இது
மூன்று ஏக்கர் காணி.
மூன்று ஏக்கர் காணி, மொத்தமாக மூன்று ஏக்கர் காணி.
மூன்று ஏக்கர்.
காணி அது சண்டைக்கிறோம் இல்லை இது.
இந்த திட்டமிடல் இதுகள் செய்திருக்கிற வந்து ரெண்டு ஏக்கருக்கெல்லாம் அடங்கும்.
ஓ
உண்மையிலே ஏறி பார்த்துட்டு.
ஓ வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பலகை பலகையால் இது வந்து
வெளிநாடு பிளான்.
அதுதான் அதுதான் அது ஒரு தரமான ஒரு இயற்கை இயற்கை இதுகளெல்லாம் செய்திருக்காள் வந்து.
ஆ
இதை பாருங்க, இது வந்து இது வந்து மேலுக்கு நிற்கிறேன் நான் வந்து இந்த அளவுக்கா காட்டுனேன்.
கேமரா காட்டு உள்ள எல்லா இடமும் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக எல்லா இடம் கேமரா.
அதான் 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 அதான்
கவனம் இருக்கு. அதை
இது வந்து நான் மேலுக்கு நிற்கிறேன், மேல் மொட்டை இதில் மொட்டை மாடியில் நிற்கிறேன்.
நிற்கிறோம். மற்றது கதவுகள் இது இந்த மேல் மேல் சிஸ்டம் எல்லாம் கூட பார்க்கலாம். மற்றது பையன்களையும் பார்க்கலாம் பார்க்கலாம்.
அதான் அதான் ஃபுல் ஃபுல் வயரிங் வேலையை செய்திருக்கு. கேமரா கேமரா ஃபுல்லாக பூட்டி இருக்கு. ஃபுல்லாக அங்கே வெளிநாடுகளில் இருந்தால் கூட இங்கே மெயின்டைன் பண்ணலாம். என்ன
ம்
நம்மளே ஒரு ஒரு நாலு வருஷம் மூணு வருஷத்துக்கு பிறகு காய்க்கும் என்ன அவ்வளோதான்.
மூ மூன்று வருஷம் காய் தான். ஓ ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
இது என்ன மாதிரி என்ன தண்ணி தண்ணி அடிக்கிறீங்களோ இல்லை?
தண்ணி வந்து நாங்கள் பைப்பில் அடிக்கிறோம்.
தண்ணி அடிக்கிறது
ஆ பைப்பில் அடி
அங்கே தாங்க
பைப்லைன் எல்லா இடம் இருக்குது.
இருக்கு.
அதில் கோச கொள்ளியில்
ஓ தாங்கி இருக்கணும்.
ம் ம் ஓ அது அங்கே அங்கே லைனில் போட்டா
இருக்கு, அதுக்கு பக்கத்தில் இருக்கு. எல்லாம் ஓ வெளிநாட்டில் உள்ள விளங்கும் தானே, அழைக்காமல் செய்து கண்டு அப்படி எடுக்கல. அந்த காவலியில் வெட்டி விட்டால்
சரி, அதுக்கு அதான் கதை.
அப்படியே உழைச்சா உங்களுக்கு தான் மிச்சம்.
கொஞ்சம் போகலாம் அங்கே. ரைட்டு, அந்த பிளானில் பழைய பாருங்க. இந்த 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 வட்டங்களை பார்த்துக்கிட்டு வாங்க. சத்தியம் பண்ணுங்க.
அதை விட கணக்கு பார்க்க.
வணக்கம். என்னன்னு சொன்னால் இந்த காணி வந்து உண்மையிலேயே வந்து நல்ல சீப்பான விலையொன்றுக்குள்ளே நிற்கிது. என்ன எனக்கு தெரிஞ்ச உறவுகளுக்கு கூட நான் இதை வந்து சொன்னேன்னு சொன்னால் கண்டிப்பாக தேவையான மாதிரி தரமான ஒரு விலையில எடுக்கலாம். எப்படி என்று சொன்னால் ஒரு ஒன்று எழுபது ஒரு கோடி எழுபது லட்சம் ரூபா தான் இந்த காணியின் பெறுமதி. அவர் வந்து இப்போ அவர் அவர் வந்து அவராக அவராக வந்து ஏன்னு சொன்னால் அவர் வந்து இந்த காணிக்கு செலவழித்ததே அவ்வளவு காசு வந்திருக்குமா ஏன்னு சொன்னால் பாம். மற்ற என்ன ஒரு விஷயம்னு சொன்னால் இந்த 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 காணி வந்து ஒரு அந்த இந்த பாம் வந்து ரன் பண்ணி கொண்டு இருக்கக்குள்ள எப்படி இருந்த சிஸ்டம்ன்றதையும் வந்து அவர்கிட்ட ஒரு வீடியோவாக இருக்குது. நான் அதையும் வந்து இந்த வீடியோவில் தருவேன். ஒரு கோடி எழுபது லட்சம் ரூபா காசு இதுக்கு தீர்த்திருக்கு. இப்போ நாம் வந்து அவ்வளவுதான் எந்த எந்த ஒரு இதில் வந்து நான் சும்மா அவரோட கதைச்ச அளவில் தீர்த்திருக்குது. இதுக்குள்ளே இனி கதைச்சு பேசி வேண்டலாம். ஒரு அஞ்சை பத்தை குறைச்சி கதைச்சு பேசி அவர்கிட்ட வேண்டலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்து கூடிய ஃபார்ம் வந்து வெளிநாட்டில் இருந்து ஒரு ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஃபார்ம் நடத்துறது. மற்றது இதுக்குள்ளே வந்து இனி வந்து நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை. தென்னம்புள்ள தென்னம்புள்ளையை பார்த்தால் அப்படி தான் இருக்குது, நல்ல செழிப்பாக தான் இருக்குது. ஒவ்வொரு ஒரு இடத்துல வந்து லைன் செய்திருக்கணும், கீழே பைப் லைன் செய்திருக்கணும் கீழ் நிலத்துக்கு கீழால். அந்த அந்த காசு கூட இந்த ஒரு கோடிக்குள்ளே ஒரு கோடி எழுபது லட்சத்துக்குள்ளே அடங்காது, அவ்வளோதுக்கு செய்திருக்கேன். ஏன்னு சொன்னால் எனக்கு நிறைய காட்வியார் சாமான்கிட்ட விலைகள் தெரியும். அடுத்த விஷயம் வந்து பண்டி வளர்த்துருக்கணும், பண்டிக்குரிய கொட்டிலும் இருக்குது. இது வந்து அப்படி இல்லை. என்னென்னு சொன்னால் என்னைய வந்து என்னைய வந்து இதுக்கு கூப்பிட்டு இப்போ இப்போ ஒரு ஒரு மாதம் ஆச்சுது. அதால் இப்படி அந்த இதுகள் வந்து புல்லுகள் வந்து இதுக்கெல்லாம் புல் அடிக்கிற மிஷினை போட்டு அடிச்சு விட பாதை தரம். இப்போ வந்து இப்போ வந்து பராமரிப்பு இல்லாத ஒரு காரணத்தால் இந்த காணி வந்து ஒரு ஒரு சீப்பான விலைக்குள்ளே அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட் மெயின் ரோட் வந்து ஒரு காணி, அடுத்த காணி இந்த காணி சும்மா சட்டப்படி இருக்குது. ஃபுல் கேமரா சிஸ்டம், ஃபுல்லாக கேமரா சிஸ்டத்தெலாம் இயங்குது. கண்டிப்பாக இன்னும் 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 நிறைய விஷயம் காட்ட போகிறோம் பாருங்க. இது வந்து ஒரு நூறு அடி கொட்டில் வேறு என்ன, நூறு அடி கொட்டில் வேறு என்ன.
ம் அப்படிதான் வரும்.
இதில் வந்து கோழி வளர்த்துருக்கணும். கோழி வளர்த்தா நூறு அடி நூறு அடி கொட்டில் அப்படி நூறாக தான் இருக்கும். அதுகளும் வந்து ஃபுல்லாக கேமரா சிஸ்டத்துலேயே இருக்குது. வந்து இப்போ மேலே இருக்கிற தகரத்தின் விலையை பார்த்தா கூட போசவன் தகரம் போட்டிருப்பினவன் நினைக்கிறான். போசவன் தான் இந்த தகரங்க.
இது முப்பது ஆயிடுச்சு.
போஸ்டவன் இல்லை, இருபத்தெட்டு கேஜ் தாயிரம் போட்டிருக்கணும். போஸ்டவன் இல்லை, இருபத்தெட்டு கேஜ் தாயிரம். பொய் சொல்லி ஒரு பிஸ்னஸ் நான் இன்றைக்கும் செய்ய மாட்டேன். உங்களுக்கு வந்து என்னில நம்பிக்கை வச்சு வாங்க, அந்த பண்டி இது காட்டுவோம். என்னில நம்பிக்கை வச்சு உறவுகள் யாரும் எடுக்கணும்னு சொன்னால் என்னைய கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க.
இதுக்குள்ளே இருக்காப்பா.
சட்டப்படி இருக்கேன், நிறைய செலவழிச்சிருக்கேன். இங்கே நடுவில் வந்து கப்பு தூண் தான் போட்டிருக்கேன். ஃபுல்லாக வந்து நூறு ஏக்கர் காணி, ஏன்னா நூறு சாரி நூறு ஏக்கரில் ஒரு கொட்டி நான் நூறு அடிடாப்பா.
நூறு அடி.
எனக்கு என்ன சம்பவம் தெரியுமே, இது காசு இல்லையே எங்கள்கிட்ட இது எடுக்கணும், எடுத்து செய்தாலே உழைச்சிருந்துருவாங்க. இங்கே பாருங்க, இங்கே இதுவும் வந்து கேமரா வைஃபை எல்லாம் செட் பண்ணியிருக்கேன். இங்கே இதை பாருங்க, இங்கே கேமரா வைபே பைபே ஃபுல் சிஸ்டம் ஃபுல்லாக கேமராவில இருந்தே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி தான் கோழிகள் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணி செய்திருக்கணும். இப்போ அவருக்கு வந்து இந்த காணிக்கார அன்னைக்கு வந்து ஏலாதான் அவர் வந்து இந்த காணியை கொடுத்துட்டு வாகனம் ஒன்று எடுத்தபடியாக இதை கொடுத்துட்டு, தம்பி நான் கொஞ்சம் வாகனத்தோட இந்த இதை இதாண்டுவோம், என்னால் இதை பராமரித்து சரியாக செய்யலாமல் கிடக்குன்னு சொல்லி அவர் வந்து அந்த இப்போவும் எனக்கு நைஸாக சொல்கிறார், உனக்கு தெரிஞ்ச ஆக்கள் சொந்த வந்தோம் வெளிநாட்டில் இருக்கிற அண்ணாக்கள் யாரும் கேட்டால் உடனே அவைகளுக்கு எடுத்து குடுறா, உங்களுக்குள்ளே இருக்கட்டும் காணி நல்ல விஷயம் அப்படி என்ற. மற்றது வந்து வாரேன் நான் இது வந்து உறுதி இல்லை காணி, போமிட் காணி, போமிட்டும் கையில் இருக்குது, அவற்றை பேர்லேயே இருக்குது. அவரே உள்ள உடனே எல்லா பிரச்சனையும் முடிச்சு விடுவார். சைன் எல்லாம் வச்சு லெட்டர் எழுதி ப்ராக்டர் வச்சு எழுதுறாண்டா சகல அலுவலகம் வந்து அது ஃப்ரீயாக செய்யலாம். இந்த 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 அமௌண்ட்டுக்குள்ளேயே ஃப்ரீயாக செய்து விடுவார் அவர். இதெல்லாம் கேமராவா, இதுகளெல்லாம் வந்து கேமரா பூட்டி இருக்கணும், நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கணும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ட கொண்டு வானே இருக்கா. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்டி பண்டி வளர்த்திருக்கணும். இதில் வந்து பண்டி வளர்த்திருக்கணும்.
பண்டிகை கேமரா இருந்திருக்கு.
அப்படியே எல்லாம் பூட்டி இருக்கேன்டா. கேமரா சுற்றி சுற்றி கிடக்கிற பார்த்தா பயங்கர சில்லு. இதாக தாண்டா மெயின்டைன் பண்ணியிருக்கணும். ஆள் அந்த இயலாத காரணத்தால் பற்றி அந்த எவ்வளோத்துக்கு அந்த இதாண்டி இருக்குமே.
ம்
ஓகே, சுற்றி காட்டு தூணுவல் அடிச்சிருக்கேனே, தூணுவல் அடித்து வார்
ம் வண்டி இந்த கழிவு இப்படியே போகிறதுக்கு போகிறதுக்கு இந்த லைன் இப்படியே விட்டு இங்கே
பண்டின்ற கழிவுகள் போகிறோக்கண்ணே. ம் ம் இந்த பண்டின்ற கழிவுகள் போகிறதுக்கு ஒரு குழி இருக்குது. இங்கே இது வந்து இப்படி இப்படி கட்டப்பட்டிருக்குது. அடுத்த வந்து இது வந்து ஒரு பண்டி பண்டி வளர்த்து இதான். ஏன்னு சொன்னால் அந்த மூன்று ஏக்கர் காணியில் ஒரு ஒரு பகுதியை தான் காட்டுறேன் நான். இது வந்து இஞ்சால வந்து பேக்கால் இங்கே அந்த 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 இல்லையோட முடியுது. இது வந்து ஒரு பேக்கால் பாயிறபடியாக தண்ணி சப்ளை எல்லாம் வந்து நீட்டாக இதாண்டுமே.
ம் நடுவுக்குள்ளே வாய்க்கால் அப்படி
இப்போ வண்டிகள் எல்லாம் வந்து இதுக்குள்ளேயே இதுக்குள்ளேயே இறங்கி குளிச்சு குளிச்சு நிற்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான். இதில் வந்து ஒரு ஒரு நல்ல நீட்டாக தான் நான் ஒரு இடம் அமைஞ்சிருக்கேன்.
அப்படியே இந்த வாய்க்காலுக்கு இறங்குற மாதிரி தான் அந்த அமைப்பு செய்யுது.
இந்த இந்த வாசல் என்ன
ஆ இல்லை, இந்த வாசலால் இந்த சர்க்கஸ் வழியாக அப்படி அங்கே போய் இந்த வா
உருட்டி விட்டால் உருண்டு போய் அங்கே வாய்க்காலுக்குள்ளே விழுவின மாக்களை.
அந்த அமைப்பில் இந்த செய்யுது.
இதடா இதுடா பிரவானே. இது வந்து ஒரு பராமரிப்பு ஆள் வந்து இப்போ இயலாதன்றக்காண்டி அப்படியே விட்டபடியாக அப்படி இருக்கேன்னு.
அதுதான்
இங்கே பாருங்க, தண்ணி டேங்கு தண்ணி டேங்கும் வந்து உயர்த்தி விட்டுருக்குது. நல்ல இணலில் வச்சிருக்கணும். தண்ணியும் வந்து நல்லா கூலாக குடிக்கலாம். மற்ற இது வந்து இது வந்து எடுத்துட்டு உண்மையிலேயே எந்த ஒரு எந்த ஒரு இங்கே இங்கே இருக்கு அப்படி என்ன எந்த ஒரு ஏமே இதுதான். இப்படித்தானே நான் ஒரு காணி என்ற காணியை வந்து வளப்படுத்தணுன்றதான் என் ஒரு பிளான். இதை வந்து சரியாக பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறபடியாக தான் இது இப்படி இருக்குது. அவர் வந்து பராமரித்த இதில் தான் இது இருக்குது. கதை வருது இல்லையப்பா எனக்கு. தென்னையில வந்து பாருங்க, இந்த இதை காட்டுங்க. தென்னையில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லைன் அப்படி நூல் அடித்த மாதிரி இருக்குது.
எந்த பதம் பார்த்தாலும் ஒரே நேர் கூட இருக்கா.
ஒரே மாதிரி தான்டா இருக்கேன்னு. இந்த இது இதை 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 காட்டு, இங்கே இதை காட்டு, இங்கே இதை பாருங்க, இதை பாருங்க. இது வந்து இப்படி நூல் அடித்த மாதிரி இருக்குது. மெனக்கெட்டு செய்திரு. குறைஞ்சது எத்தனை தென்னை இருக்கும் பாரு.
இந்த லைன் பார்த்தாலும் அப்படி
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு ஒரு லைன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து. டேய் பதினஞ்சு பத்து நூற்றி ஐம்பது தென்னம்பிள்ளை நிற்கிது.
நூற்றி ஐம்பது இந்தியாவில் மட்டும் நிற்கிது. அந்த பீலிக்கங்கால் வாய்க்காலுங்க
பாருங்க உறவுகளே, இந்த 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 காணிக்குள்ளே வந்து மூன்று ஏக்கர் காணிக்குள்ளே வந்து நான் சும்மா ஒரு பதினஞ்சு லைன் எண்ணி பார்த்ததுலேயே நூற்றி ஐம்பது தென்னை நிற்கிது. அடுத்த லைன் அங்கால வெளியால் வந்து இளம் இளம் கண்டு வச்சிருக்கணும். அந்த லைன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அதிலே மண்ணா குறைஞ்ச ஒரு இருநூற்றி ஐம்பது முந்நூறு தென்னம்பிள்ளை இருக்கும் இந்த காணிக்குள்ளே. ஓ அப்படி இருக்கும், முந்நூறு தென்னம்பிள்ளை கிட்டே இருக்கும் இந்த காணிக்குள்ளே. உங்க ஆள் வந்து தண்ணி அடிக்கிற பைப் கொண்டு போகிறார். அவர் அவர் இந்த இந்த இதில் நின்று வேலையில் செய்கிறாங்க. ஓகே ஓகே நீங்கள் வாங்கோ. ரோட்டையும் ஒருக்கா காட்டணும் பண்ண. ரோட்டு வந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் வருமே.
அப்படி தான் வரும்.
நூற்றம்பது மீட்டருக்குள்ளே இருக்குது ரோட்டு.
ரெண்டாவது காணி இல்லை.
ரெண்டாவது காணி அதான்.
நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னா, ஆ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னா, எங்களோட உறவுகள் எல்லாருக்கும் அனுப்ப போகிறேன். பாருங்க, பார்த்து பிடிச்சால் எந்த நம்பரும் இருக்குது, தொடர்பு கொள்ளலாம். அந்த இந்த காணிக்கார் அண்ணேர நம்பரும் இருக்குது, தொடர்பு கொள்ளலாம். எனக்குள்ளால நீங்கள் தொடர்பு கொண்டு செய்திகள்னு சொன்னால் சரி பிள்ளைகளை வந்து சில விஷயங்களை வந்து நான் நேர நேரம் ஒப்புனா கதைச்சி விட்டுருவேன். இதெல்லாம் கோழி குஞ்சுகள் வளர்த்தது. கோழி பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு பரந்தன் வீதி, இந்த வீதியை இந்த இந்த அந்த அந்த வாகனங்கள் போகுது பாருங்க. இந்த இந்த காணியில் இந்த காணியில் வந்து ஃபுல்லாக சோலார் போட்டிருக்கு. இந்த சோலார் போட்டிருக்கிற காணிக்கு பக்கத்தில் இதே சிஸ்டம் வந்து இங்காலையும் செய்யலாம். என்ன காரணம்னு சொன்னால் அதில் பக்கத்தில் பெரிய டிரான்ஸ்போர் அடிப்பாங்க. அந்த அந்த காணிக்கு வர டிரான்ஸ்போர்ட் இது பவரை இங்கால அடுத்த சோலார் பூட்டுற சிஸ்டமும் செய்யலாம். சோலார் காணிகள் சோலார் கூட இந்த காணி ஃபுல்லாக பூட்டியும் செய்யலாம். நல்ல ஒரு நல்ல ஒரு அமைப்பப்பா, அமைப்புண்டா சொல்ல இல்லாத. இங்கே இந்த காணியை பங்க பாருங்க, இந்த வாகனம் போகுது பாருங்க. மெயின் மெயின்லேருந்து வாகனம் போகுது, பொய் சொல்லல. இது வந்து ஃபுல்லாக சோலார் அடிச்சிருக்குது. இந்த காணியில் சோலார் ஃபுல்லாக அடிச்சு அது பார்க்க மாட்டேங்குது. அது மெயின்லேருந்து நான் இந்த பக்கம் எடுத்த மாதிரி அந்த பக்கத்தையும் காட்டுவேன் உங்களுக்கு இருக்கா. அங்கே நின்று கொண்டும் நான் இதை காட்டுவேன், நீங்கள் பார்க்கலாம். தயவு செய்து யாரும் வேண்டுறேன்னு சொன்னால் கண்டிப்பாக தொடர்படுங்க. இந்த காணி வந்து உண்மையிலேயே எனக்கு ஒரு முதல் முதல் தேரன். நான் வந்து இந்த இந்த காணி விற்பனை இந்த அப்படியான ஒரு இதுக்குள்ளே வந்து முதல் தேரன் தலையிட்டிருக்கிறேன். கண்டிப்பாக இதில் வந்து ஒரு சக்ஸஸ் ஆகணுமென்ற ஒரு ஒரு ஆசையை வந்து எனக்கு வந்துருக்குது. கண்டிப்பாக அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக இது இருக்கா நல்ல ஒரு நல்ல ஒரு இந்த இந்த வீட்டை காட்டு. எனக்கு இந்த வீட்டை பார்க்க பார்க்க தான் இந்த இதுதான் பிறவாண்டு இந்த பிளானு. சின்ன இப்படி ஒரு வீடு அடிக்கிறது. இந்த இந்த காணிக்கு இந்த சிஸ்டம் தான் இது. இந்த ஒரு மாடலாக வச்சிருந்தேன்னா அது இங்கே அப்படியே கண்கோடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த லைன் எல்லாம் வந்து கேமரா லைனு, அப்படியே போகிற லைன் ஃபுல்லாக கேமரா லைன். கேமராவிலேயே இருந்தோண்டு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணலாம். அதான் நல்ல. இப்போ வெளிநாட்டுக்கார யாரும் வேண்டினா கூட அங்கே இருந்தோண்டு இங்கே கேமராவிலே சகலதையும் பார்த்து மெயின்டைன் பண்ணி கொண்டு இருக்கலாம். நல்ல வேலையாக்களை போட்டுட்டு வேலையாக்கள் தேவைண்டாலும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தருவோம். இல்லை தம்பி இந்த காணியை எப்படி வேண்டுறேன், இதை வந்து பராமரிப்பு, இதை வந்து மெயின்டைன் பண்ணி ஒரு நல்ல இதுகள் செய்வியோ என்ன மாதிரி என்று கேட்டால் கூட நான் ஓகே பண்ணுவேன். நான் ஓமன்ட்டு தான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் எனக்கு இப்படித்தான் இந்த வாழ்க்கை வாழணுமென்ற ஆசை இருக்குது. சூப்பராக இருக்குது. சரி அண்ணா. மோட்டார் ரூம் அங்கால கிணறு, தென்னம்பிள்ளைகளுக்கு அட்டை ஒரு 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 நீட்டாக இது கட்ட கட்டி விட்டுப்பட்டிருக்கு. இது வந்து இது வந்து கிச்சன். இதுக்கு இதுகளுக்கு செலவழிச்ச காசே காணுமடாப்பா இவைகளுக்கு. இங்கே இது வந்து ஒரு கிச்சன். இந்த பாக்ஸ் வார்கள் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி அடித்து இது செய்திருக்கணும். அப்புறம் இப்போ வந்து இது இது கொஞ்சம் பராமரிப்பு இல்லாதால அப்படி வந்திருக்குது.
பக்கம் இல்லாமல் மேலே கூலி
என்ன மேலுக்கு கூலிங் ஷீட் அடிச்சிருக்கணும்.
எல்லாம் பிஞ்சிட்டு
சரி, களைச்சி போனேன். சரியோ, காணி சுற்றி பார்த்து களைச்சி போனேன். யாரும் வேண்டாக்கள் இருந்தால் தொடர்படுங்கோ. என்ற நம்பர் இதில் போட்டிருப்பேன். மேலுக்கு ஒருக்கா காட்டுங்க. மேலுக்கு மேலுக்கு வந்து அட்டாக் பாத்ரூமா அது இந்த துறப்பால் எடுத்துக்கொண்டு வரையிலேன்ற அப்படியே கண்டையில். இது வந்து ஃபுல்லாக சீலிங் லைட்டெல்லாம் அடிச்சு சும்மா தரமாக தான் இருக்குது. இங்கே சூச்சிகள்கிட்ட பெருமதியை பாருங்க. வேறு காடு இங்கே சூச்சிகளை பாருங்க. ஃபேன் ஃபேன் சிஸ்டம் பதிமூணு பேர் பிளாக் விட்டுருக்கு. கரண்ட் எல்லாம் இருக்குது. கரண்ட் எல்லாம் கரண்ட் எல்லாம் வந்து கரண்ட் கரண்ட் பில்லெல்லாம் வந்து கிளியர் பண்ணி தான் ஆள்கிட்ட இருந்து வேண்டணும் வேண்டாம். அதெல்லாம் செய்யலாம். அது நான் இது பண்ணுவேன். இதெல்லாம் கூட இந்த சாமான் எல்லாம் போட்டிருக்கேன். வேணே ப்ரைவேட்டாக இப்போ வந்து ஒரு வேலை அது அந்த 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 வீட்டில் அதை பாருங்க ஒரு அதை காட்டு. அந்த வீட்டில் வந்து அட்டாக் பாத்ரூமோட இருக்குது. சரியோ, இதை காட்டுருக்கா. இது வந்து இது வந்து இப்போ ப்ரைவேட்டாக ஒரு வேலைக்காராக்கள் வந்து இங்கே தங்கினோம் அப்படி ஆக்கள் கூட ப்ரைவேட்டாக பாவிக்கணும்ன்றதுனா கூட டொய்லெட் இருக்குது, டொய்லெட்டும் இருக்குது. மலசெல்லாம் கூட ஓகே. இந்தியாவில் வந்து இந்தியாவில் வந்து சவர் சிஸ்டம் செய்திருக்கணும், குளிக்கலாம். இதில் வந்து ஒரு சவர் சிஸ்டம் செய்திருக்கணும். அப்போ என்ன காரணம்னு சொன்னால் குளிக்கலாம், குளிச்சுட்டும் போகலாம். இப்போ ஒரு இப்போ ஒரு ஒரு இது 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 பிளான் பண்ணின ஒரு வரைபடம் இருக்குன்னு தானே, அது நல்ல ஒரு வரைபடமாக இருக்கும். ஓகே பாருங்க, இருநூறு தென்னம்பிள்ளை இருக்கா. நான் இப்போ அந்த அண்ணாவோட காய்ச்சினா இருநூறு தென்னம்பிள்ளை இருக்காம். இருநூறு தென்னம்பிள்ளையும் வந்து இன்னும் ஒரு மூன்று வருஷமோ புல் காய் காய்க்க வலிக்கிட்டுரும். மூன்று வருஷத்தால் பாலை தள்ளி காய்க்க வலிக்கிட்டுரும். இருநூறு தென்னம்பிள்ளையில் வர தேங்காய் கொடுத்தா கூட இந்த காணி காசு நோமலாக வந்துடும். என்னதுக்கு திரும்ப திரும்ப விளங்கப்படுத்துகிறேன்னு சொன்னால், இந்த காணி எனக்கு நூறு வீதம் பிடிச்சிருக்குது. என்னையில் நம்பிக்கை வச்சிருக்கிறார்கள் கண்டிப்பாக இந்த காணியை எடுக்கலாம். அதுக்கு நான் உத்தரவாதம். போமிட் காட்டுறேன், போமிட் இதில் போட்டு விடுவேன்னு பார்க்கலாம். போமிட் தான். அதால இந்த இந்த காணின்ற ஒரு ரகசியம் என்னன்னு சொன்னால், போமிட் என்றபடியாக தான் இவ்வளவு விலை குறைவாக இருக்குது. உறுதி இருந்தால் இது வந்து மூன்று கோடின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு பிரச்சனை எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக யாராச்சும் இதுக்கு ஃபோன் எடுத்து கதைங்கோ, நல்ல விஷயமா பார்க்கலாமா. போமிட்டும் கைக்கு வந்துட்டுது, பார்ப்போமே. போமிட்டை பார்க்கலாம் நீங்கள். போமிட் மேட்டை நான் ஃபோட்டோ எடுத்து வச்சிருப்பேன், அனுப்பி விடலாம். காணி காணி வேண்ட வேண்டாக்கள் வந்து இந்த போமிட்டையும் பார்க்கலாம். நீங்கள் செக் பண்ணி கூட பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரே ஒரே வருத்தம் தான், காசு எந்த கையில் இல்லை, எடுத்து விட்டுருவாரப்பா உண்மையா. இந்த தென்னம்பிள்ளைகளெல்லாம் இனி வச்சு பராமரித்து எடுக்கிற விட ரெண்டு வருஷம் பிள்ளைகளாம், ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு மூன்று வருஷம் போக ஃபுல்லாக இதாகிடும். ஒருக்கா அப்படியே இருக்கா சுற்றி இருக்கா எடுத்து விடனே, அப்படியே இருக்கா சுற்றி எடுத்து விடு.
பாருங்க, காணிங்க பாருங்க, அப்படி தான் இருக்குது. எனக்கு தெரிய இந்த விலையில் எங்கேயுமே காணி கிடைக்காது, இப்படியான பொறுமதியான காணி கிடைக்காது. மற்ற இதுக்குள்ளே வந்து கச்சானும் போடலாம் தெரியுமா? என்ன இதுக்கு வந்து கச்சானுகளும் போடலாம். தென்னம்பிள்ளை இடைவெளிகளுக்கு ரொட்டா பேட் போட்டு அடித்து போட்டு கச்சான் கூட போடலாம். அது கூட ஒரு வருமானமாக வரும். தொழில் செய்து உழைக்கணுமன்றவன் இந்த காணியை எடுத்தால் கண்டிப்பாக இது சட்டப்படி இதாக வரும். நல்ல கட்டிகளுக்கு வந்து இந்த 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 கிலோ மாங்கண்டு வைக்கலாம். இந்த இட இட இடைவெளிகளுக்கு வந்து கிலோ மாங்காய் வைக்கலாம். நல்ல சிஸ்டம் இருக்குது. நான் இப்போ என்னையை நம்பி யாரும் வேண்டினால் நானே இதுக்குள்ளே செய்து தருவேன். இல்லை நிறைய விஷயங்கள் வந்து நானே செய்து கொடுப்பேன், நின்று செய்து கொடுப்பேன். ஓகே, நான் களைச்சி போனேன், களைச்சாப்பில் வந்து இருக்கிறேன். இங்கே ஒரு பனைமரத்தை சுற்றி நீட்டாக கட்டி விட்டுருக்கிறேன். அடுத்த வந்து சோட்டா சொல்ல போனால் சோட்டா சொல்ல போனால் இந்த காணி வந்து நல்ல ஒரு தரமான ஒரு பெருமதியான காணி. மெயின் ரோட்டு கரையோடு இருக்கிறபடியாக இந்த காணி அந்த விலைக்கு வேண்டல. இப்போ இப்போத்தே பெருமதிக்கு நல்ல விலை அது. இப்போ இப்போ வந்து அப்போ ஆரம்பத்தில் முதல் ஒரு இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதலே இந்த காணி வந்து ரெண்டு கோடி ரூபா கேட்டு கூட இருக்குனா. அப்போ வந்து அவைகள் வந்து இதை விற்கிற ஐடியாவில் இல்லாததால் விற்கல. இப்போ வந்து அவர் வந்து இப்போத்தே பெருமதிக்கு ஒன்று எழுபது சொல்லியிருக்கிறார். நல்ல வடிவாக கதைச்சி எடுக்கலாம். விலை விலை இன்னும் இன்னும் ஆளோட கதைச்சி எடுக்கலாம். கண்டிப்பாக பிடிச்சாக்கள் வீடியோவை பார்த்து எனக்கு ஃபோன் எடுங்கோ. அந்த அண்ணையோட நம்பரும் தருவோம், நேராகவும் கதைக்கலாம். ஓகே, நான் பலிக்கிடா போகிறேன். நன்றி. இங்கே இதை பாருங்க, இதான் அந்த அந்த நான் நான் நின்ற காணின்ற இது. இந்த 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 காணிக்கு அடுத்த காணி தான் நான் நின்ற இப்போ போடுற காணியை. இதை நீங்கள் பார்க்கலாம். வேறு டிரான்ஸ்ஃபார்மர் இதுலேயே இருக்குது பாருங்க. இந்த காணிக்கு அடுத்த காணி தான் நான் போட்ட காணியை. ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனையன் ரோட், புதுக்குடியிருப்பு பரந்தன் ரோட் தான் இந்த ரோட்டு. கண்டிப்பாக இந்த காணி ஒரு நல்ல ஒரு நல்ல இது இது சரியாக பயன்படுத்துகிறார்களுக்கு இந்த காணி பெறுமதியாக அமையும். ஓகே.